நான் ஏற்கனவே சொன்னது போல்தான் தான் புலிக்கு பயந்தவர்களாம் என் மீது படுத்துக்கொள்ளுங்கள் என்ற வகையில்தான் இன்றைக்கு மிருகபலத்தோடு அசைக்க முடியாத ஒரு கட்டமைப்போடு கூடிய இயக்கமாக திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கின்றது நாள்தோறும் திட்டங்கள் தினந்தோறும் மக்கள் பாராட்டுகின்ற வகையில் மக்களுக்கு தேவைகளை நிறைவேற்றுகின்ற இந்த அரசை எத்தனை அணிகள் ஒன்று சேர்ந்து வந்தாலும் அசைத்து பார்க்க முடியாது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாண்மிகு தமிழக முதல்வர் எங்கள் உயிரினும் மேலும் அன்பு தலைவர் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது தினந்தோறும் அது குறித்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன மூன்றாம் கண் என்று கருதப்படுகின்ற சிசிடிவியில் பதிவாகி இருக்கின்ற அவருடைய படத்தை பிரசுரித்திருக்கின்றோம் அதேபோல் பிடித்து பிடித்து அடையாளம் காட்டி தகவல் சொல்பவர்களுக்கு பரிசு என்று அறிவித்திருக்கின்றோம் காவல்துறை முழுமையாக முடக்கிவிடப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் அதற்குண்டான தொடர் நடவடிக்கை எடுத்துக்கொள்ளப்பட்டு வருகின்றன விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் ஒரு நாட்டில் வீடு திரும்பார் என்று சொல்லியிருக்கின்றோம் நிச்சயமாக முதல்வர் ஆரோக்கியத்தார்டு தான் இருப்பார் அன்று காலையிலே கூட இரண்டு மூன்று நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டுதான் தான் தலை சுற்றலுக்காக மருத்துவ சிகிச்சைக்கு சென்றிருக்கின்றார் போர நலம் பெற்று முன்பை விட அதிக வேகமாக மக்கள் பணியிலும் இயக்க பணியிலும் ஈடுபடுவார் எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் அவருக்கு எப்பொழுதும் துணை நிற்கும் கோடான கோடி மக்களை காப்பாற்றுகின்ற முதல்வர் நிச்சயம் முழு வேகத்தோடும் முன்பை விட மக்கள் பணியும் பணியும் ஆற்ற வருவார் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் இருக்கின்றது மாற்றி மாற்றி பேசுகின்ற கட்சிகளுக்கு பெயர்தான் பாரதிய ஜனதா அதிமுக